புரட்சி தமிழர் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிற நடிகர் சத்யராஜ் அவருடைய அன்பு மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்காரு.
திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. திமுக பெண்களுக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. இது எல்லாத்தையும் விட எல்லா மதங்களுக்கும் மரியாதை தர ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
ஆரோக்கியத்துக்கு முக்கியம்னா என்ன சொல்ல போறாங்கன்னு நானும் வந்து ஆர்வத்தோட பார்த்தேன். காலை உணவு திட்டம் வந்து கொடுக்குறாங்க, அதனால அது ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க கட்சின்னு சொல்லி திவ்யா அவர்கள் சொல்றாங்க. புரட்சி தமிழர் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிற நடிகர் சத்யராஜ் அவருடைய அன்பு மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்காரு.
எஸ்கியூஸ் மீ, நீங்க காலை மேல வைங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க மேல உட்காருங்க.
உங்க காலை நீங்க வைங்க.
இல்ல நீங்க மேல உட்காருங்க.
நீங்க வச்சா தான் நான் போவேன்.
நீங்க மேல உட்காருங்க.
சரிங்க, ஸ்வீட் எடுத்துக்கங்க.
எதுக்கு இதெல்லாம்?
நாம முத முத சந்திக்கிறோம்ல, நம்ம நட்பு இனிப்பா இருக்கட்டும் தான்.
திமுகவில் சத்யராஜ் அவர்களுடைய மகள் இணைந்தது செய்தி கிடையாது. ஆனால் இணைஞ்சதுக்கான காரணங்கிறதான் மிக முக்கியமான செய்தி.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
ஒன்று, நான் ஒரு நியூட்ரிஷனிஸ்ட், அதாவது நான் ஒரு என்ன சொல்கிறது, உணவு கூட்டச்சத்து நிபுணர். அதனால் நான் ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். திமுகவில் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன்.
பாறையில் பள்ளி மாணவர்கள் இருவர் மதுபோதையில் சாலையில் விழுந்து கிடந்தது அப்பகுதியினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ரெண்டாவது, அவங்க பெண்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
டேய், அறிவு இருக்காடா உனக்கு?
மூணாவது, அனைத்து மதங்களையும் மதிப்பாங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இந்த மூன்று முத்தான முக்கியமான காரணங்களுக்காகத்தான் நான் திராவிட முன்னேற்ற கழக அருமையான கட்சியில், அழகான கட்சியில் என்னை இணைத்துக் கொண்டேன்னு சொல்லி சகோதரி திவ்யா சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அக்கு வேற ஆணி வேற பிரித்து இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
மெதுவா தானே? இந்த மாதிரி
பிரச்சனைனா சத்யராஜ் அவருடைய மகள் திவ்யா சத்யராஜ் அவங்களும் ஒரு நல்ல சமூக செயற்பாட்டாளர் தான்.
எது சமூக
ஆர்வலர்கள்?
பாத்தீங்களா சார், பூரா பையனும் சமூக தீவிரவாதி மாதிரி இருந்துகிட்டு உங்ககிட்ட சமூக ஆர்வலர்னு சொல்றேன்.
சொன்னாலும் சொல்லியிருப்ப, வெளியே போடா முதல்ல.
அப்போ அரசியலுக்கு வரும்போது அவங்களை கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் விமர்சிக்கக்கூடிய தகுதியும் நமக்கு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிற காரணம் அப்படி.
திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி.
நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து தலைவருடைய காலை உணவு திட்டம்.
காலையில் என்ன சாப்பாடு? அப்படியே பால், முட்டை அப்படியா இல்லை உப்புமாவா? 7 நாள் 5 நாள் உப்புமாவா இல்லையா? தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க. நீ
இன்னைக்கு உப்புமாவா? இந்த உப்புமா எனக்கு கொல்லுது ரமணி, எனக்கு வேண்டாம்.
யாருக்காக இவ்வளவு உப்புமாவை செஞ்சேன்? எல்லாம் வேஸ்டா போயிடும். ஒழுங்கா சாப்பிடுங்க.
யார் மணி? நீதான் பிரியா பொண்ணா?
திமுக பெண்களுக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி.
சென்னையில் பெண் காவலரிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட திமுக இளைஞரணி நிர்வாகிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பாதுகாப்பு பணியில் இருந்த 22 வயது பெண் காவலர் ஒருவரிடம் கூட்டத்தில் இருந்த திமுக இளைஞரணி நிர்வாகிகளான ஏகாம்பரம், பிரவீன் ஆகியோர் தவறாக நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
இது எல்லாத்தையும் விட எல்லா மதங்களுக்கும் மரியாதை தர ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
உன் சௌரிய புண்டைக்கு சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டைக்கு பேசுவோம், நாங்க படிச்சு உழைப்போமா? இல்லை கேட்கிறேன்.
திமுக ஒரு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சி.
உனக்கு என்ன வேணும் நீயே கேளு.
இந்த இடத்துல குவார்டர் கொடுக்க முடியுமா?
எப்படி போகுது பாரு, ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலமல பாரு.
தமிழகத்தில் முதல் முறையாக தானியங்கி மது விற்பனை நிலையத்தை சென்னையில் டாஸ்மாக் நிறுவனம் துவங்கியுள்ளது.
திருமண மண்டபங்கள், விளையாட்டு மைதானங்களில் மதுபானம் பயன்படுத்த தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
ஆரோக்கியத்துக்கு முக்கியம்னா என்ன சொல்ல போறாங்கன்னு நானும் வந்து ஆர்வத்தோட பார்த்தேன். காலை உணவு திட்டம் வந்து கொடுக்குறாங்க, அதனால அது ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க கட்சின்னு சொல்லி திவ்யா அவர்கள் சொல்றாங்க.
ரவா உப்புமாவா? என்னையா கரும இப்படி இருக்கு, இவ்வளவு கேவலமா இருக்கு.
சாப்பாடு சாப்பாடு வச்சு சாப்பாடு வேஸ்ட்.
கையை கழுவிக்கிறையா?
பக்கத்துல உக்காந்து குழந்தைகள் சாப்பிடும் போதே அந்த தட்டுல இப்படி கையை கழுவுனதை பார்த்தவங்க முகமே மாறி போச்சு.
எது? காலையில் திங்கக்கிழமை உப்புமா, செவ்வாய்க்கிழமை உப்புமா, புதன்கிழமை உப்புமா,
பாவப்பச்சியும் பாவக்காய் குழம்பும்பா.
பாவக்காய் குழம்பா? ஐயோ போடு. டேய் என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய் யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
வெள்ளிக்கிழமை உப்புமான்னு வாரத்தில் இருக்கக்கூடிய 5 நாட்களில் 4 நாட்கள் உப்புமாவும் கிச்சடியும் போடுவது ஆரோக்கியமான உணவா?
அதனால பள்ளிக்கூடத்துக்கு பசங்களை வர வைப்பதற்காக அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். நீங்க தான் நல்ல ஆட்சி கொடுத்துட்டீங்களே, பொற்கால ஆட்சியை கொடுத்துட்டீங்களே, மக்கள் தான் தண்ணீரை அடைஞ்சிட்டானே, அப்புறம் எதுக்கு காலை உணவு கூட சாப்பிட முடியாத நிலைமையில தான் தமிழ்நாட்டு பிள்ளைகள் இருக்காங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி திமுகன்னு சொல்றாங்க இல்லையா திவ்யா? ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சி திமுகவா இருந்திருந்தா எந்த ஒரு ஆட்சியாளராவது நகரத்துக்குள்ள குப்பை கிடங்க வச்சிருப்பானா? அந்த பள்ளிக்கரணை ஏரியில 90 விழுக்காடு ஆக்கிரமிப்பு யாரோடது? செந்தாமரை அவர்களுடைய சன்சைன் மெட்ரிகுலேஷன், சன்சைன் சிபிஎஸ்சி, அதே போல வந்து பல்வேறு தனியார் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள் மொத்தமாக தாரவார்த்து 10% சதுப்பு நிலம் இருக்கு, அதுலேயும் குப்பை கிடக்கு.
புரிஞ்சதா? கேட்டுக்க.
ஒரு சதுப்பு நில ஏரிக்குள்ள குப்பை கிடங்க வச்சு அதை எரிச்சு விடுற இவன் தான் ஆரோக்கியத்தை பேணுற கட்சியா?
கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
கூவங்கிற ஒரு அழகான ஆற்றை சீரழித்து வெள்ளைக்காரங்காலத்தில் போட் ஹவுஸ் நடத்திருக்கான், போட்டு விட்டுருக்கான். கொல்லத்தில் போன மாதிரி, அலப்பியில் ஆலப்புழாவில் போகிற மாதிரி போட் ஹவுஸ் வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு நீர்வழித்தடமாக இருக்கக்கூடிய இடத்த மொத்தமாக நாசமாக்கிய இந்த திமுக ஆரோக்கியத்தை பேணுற கட்சியான்.
இது திமுக, மறந்துடாத, இது திமுக. நான் கலைஞருடைய மகன்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.